போகிறோம். சூடான பொங்கல், சூடான பொங்கல், புஸ் புஸ் இட்லி, மெதுவடை. வீட்டில் போட்டனால கொஞ்சம் இதாக இருக்குது வடை. இது வந்து பருப்பு சாம்பார். சட்னி ஒன்றும் வைக்கலை. இனிப்புக்கு வந்து கேசரி வச்சுருக்கிறேன். கேசரி. இந்த சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் காஃபி குடித்தா எப்படி இருக்கும் தெரியுமா? Bru coffee. இது வந்து தூள் தான் கிடக்கு, ப்ரூ தூள் வந்து கிடக்கு. அப்படி சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணீர். எல்லாரும் சாப்பிட வாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. உங்க வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.